குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சந்நிதானத்தில். குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சந்நிதானத்தில். ஆனந்தம் ஆனந்தமே என் நண்பரின் திருப்பாதத்தில். ஆனந்தம் ஆனந்தமே என் நண்பரின் திருப்பாதத்தில். குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சந்நிதானத்தில். பாவமெல்லாம் பறந்தது, நோய்கள் எல்லாம் தீர்ந்தது இயேசுவின் ரத்தத்தினால். பாவமெல்லாம் பறந்தது, நோய்கள் எல்லாம் தீர்ந்தது இயேசுவின் ரத்தத்தினால். கிறிஸ்துவுக்குள் வாழ்வு, கிருபையால் மீட்பு, பரிசுத்த ஆவியினால். கிறிஸ்துவுக்குள் வாழ்வு, கிருபையால் மீட்பு, பரிசுத்த ஆவியினால். குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சந்நிதானத்தில். தேவாதி தேவன் தினந்தோறும் தங்கும் தேவாலயம் நானே. தேவாதி தேவன் தினந்தோறும் தங்கும் தேவாலயம் நானே. ஆவியான தேவன் அச்சாரமான அதிசயம் அதிசயமே. ஆவியான தேவன் அச்சாரமான அதிசயம் அதிசயமே. குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சந்நிதானத்தில். வல்லவராம் இயேசு வாழ வைக்கும் தெய்வம் வெற்றி மேலே வெற்றி தந்தார். வல்லவராம் இயேசு வாழ வைக்கும் தெய்வம் வெற்றி மேலே வெற்றி தந்தார். ஒரு மனமாய் கூடி ஓசன்னா பாடி ஊரெல்லாம் கொடியேற்றுவோம். ஒரு மனமாய் கூடி ஓசன்னா பாடி ஊரெல்லாம் கொடியேற்றுவோம். குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சந்நிதானத்தில். எக்கால சத்தம் தூதர்கள் கூட்டம் நேசர் வருகின்றார். எக்கால சத்தம் தூதர்கள் கூட்டம் நேசர் வருகின்றார். ஒரு நொடி பொழுதில் மறுரூபமாவோம் மகிமையில் பிரவேசிப்போம். ஒரு நொடி பொழுதில் மறுரூபமாவோம் மகிமையில் பிரவேசிப்போம். குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சந்நிதானத்தில். குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சந்நிதானத்தில். எக்கால சத்தம்! ஏசப்பா சீக்கிரம் வர போறாங்க. வானத்துல தூதர்களோடு ஆண்டவர் என்ன செய்றாரு? எக்கால சத்தத்தோடு என்ன செய்றாரு? வரப்போகிறாரு. மரித்தவர்கள் முதலாவது எழும்புவாங்க. உயிரோடு இருக்க நாமும் இரண்டாவது எழும்பி அவருடைய வருகைக்கு நாம் போவோம். இயேசு ஏற்றுக்கொள்ளுங்க. இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். ஏசப்பாவுக்கு உங்க இருதயத்துல இடம் கொடுங்க. ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.